ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, பாய் வீட்டு நெய் சோறு தான் பண்ண போகிறோம். புலாவ்னு சொல்லுவாங்க, அந்த புலாவ் தான் பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன வித்தியாசம், டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ண போகிறோம்னா, இதில் தேங்காய் பால் போட்டு பண்ண போகிறோம். தேங்காய் பால் நெய் சோறு தான் பண்ண போகிறோம். இந்த சட்டி அடுப்பில் சட்டி வச்சு அதில் தேவையான அளவு நெய்யும் கீயும் போட்டுக்கிறோம். கீ நல்லா சூடானதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு போட்டு பட்டை கிராம்பு போட்டு செஞ்சுக்கிறோம். நல்லா வதக்கிக்கிறோம். வதக்கினதுக்கு முன்னே உடனே நம்ம வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக ஒரு நாலு வெங்காயம் நான் கட் பண்ணியிருக்கேன். நல்லா நைஸாக கட் பண்ணி அதை போட்டு அதை வதங்குற அளவுக்கு கொஞ்சம் நெய் எண்ணெயிலே வதங்கணும். அதுக்கப்புறம் நாலு ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு, நாலு ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு அப்படி போடுறோம். அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலே வதக்குறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம தேங்காய் பால் போ நம்ம எப்பவுமே நார்மலாக ஒரு சில வீட்டிலலாம் தண்ணி நம்ம நார்மலாக ஒன்று is to ரெண்டுங்கிற த அளவு தண்ணி ஊற்றி தான் செய்வோம். இந்த தடவை தேங்காய் பால் போட்டு நம்ம செய்கிறோம். அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இதில் வந்து புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதி கொத்தமல்லி போட்டுக்கிறோம். பச்சை மிளகா போட்டுக்கிறோம். பச்சை மிளகா உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ, இதில் வந்து நம்ம காரத்துக்கெலாம் வேறு எதுவுமே போட போகிறதில்ல. அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கா பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் இதில் வந்து தக்காளி அதிகமாக போடக்கூடாது. ஒரு ரெண்டு தக்காளி தான் நான் சின்னதாக மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தான் போட்டிருக்கேன். தக்காளி நிறையா போட்டோம்னா தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். அதனால் தக்காளி வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கணும். நல்லா தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம புதினா கொத்தமல்லியும் போட்டுடுறோம். போட்டுட்டு தேங்காய் பால் நம்ம ஒன்று இஸ் ரெண்டு கணக்கில் தான் நமக்கு எவ்வளோ நம்ம குடும்பத்தில் ஆட்கள் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரிசி ஊற வச்சிடணும். ஏற்கனவே அலசி கழுவி ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு தான் நம்ம அடுப்பே பற்ற வைக்கணும். இப்போ ஒன்று is to ரெண்டு தான் நம்ம எப்பயுமே எப்பவும் போல் தான் ஒன்று is to ரெண்டு தான் நம்ம வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் வைக்கணும் தேங்காய் பால். நம்ம பத்தலைன்னா நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு லெமன் ஒரு லெமன் எடுத்து கொஞ்சம் நல்லா நார்மல் மீடியம் சைஸ் லெமன் வந்து நல்லா புழிஞ்சி எடுத்து வச்சுக்கிறோம். அந்த சாறையும் நம்ம போட்டுக்கிறோம். தேங்காய் பாலையும் எடுத்து இதிலே ஊற்றிக்கிறோம். ஒன்று இஸ் ரெண்டு கணக்கில் த பத்தலைன்னா தண்ணி கலஞ்சு கலந்து நம்ம ஊற்றிக்கிறோம். சரிங்களா? நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசி வந்து நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து இதில் சேர்த்துக்கிறோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் தேங்காய் பால் போட்டிருக்கனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா அருமையாக இருந்துச்சு. ரொம்ப பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, சாப்பிட்டாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
Shafaladduவோட வீடியோஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து இதுக்கு வந்து நம்ம என்ன டிஷ்ஷு பண்ண போகிறோம் அப்படின்னா, போட்டு சாப்பிட்றதுக்கு குழம்பு என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மட்டனும் உருளைக்கிழங்கும் போட்டு குருமா தான் நம்ம செய்ய போகிறோம். அதுவும் நான் நெக்ஸ்ட்டு அந்த வீடியோவில் நான் போட்டு வர்றேன். அந்த குருமா எப்படி செய்கிறதுங்கிற வீடியோவும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதிக்கணும், கொதி வரணும். கொதிச்சதுக்கப்புறம் ஆக்சுவலாக எனக்கு இந்த பாத்திரம் பத்தலை, அதனால் நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். கொஞ்சம் இதோட பெரிய பாத்திரத்தில் வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கொதி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வேகணும். அடியில் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. தம்முக்கு விட்டுருக்கோம். நல்லா பிரட்டி விட்டு தம்மு போட்டு தட்டை போட்டு மூடி தம்மு போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இதாகிடும், தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். Bye friends.